என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி நான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்கா குழந்தை கண்ணனோடு தாமரையும் அம்மாவும் அக்கா வீட்டை எட்டும் போது ஒரு அழகு தேவதையாக அவர்கள் வரவுக்காக காத்திருக்கும் அக்கா தங்கமலரோடு ஒட்டி உரசி அமர்ந்திருக்கிறான் சஞ்சய். கண்ணன் தங்கமலரை கண்டதும் ஓடி வந்து கட்டிக்கொள்ள அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. சஞ்சய்க்கு பயந்து இங்கிருந்து வெளியே சென்ற பிறகு தாமரை தான் அக்கா வீட்டிற்கு வருவதில்லை. மாதம் மூன்று அல்லது நான்கு முறை தாமரையின் அம்மா கண்ணனோடு இங்கு வந்து மலரை பார்த்து விட்டு செல்வதை வழக்கமாக்கியிருந்தார். கண்ணனுக்கும் மலர்தான் தன் அம்மா என்று தெரியும். பாட்டியும் அவன் அம்மா என்று அழைக்கும் சித்தி தாமரையும் அதை சொல்லிதான் அவனை வளர்த்திருக்கிறார்கள். கண்ணனை வாரி அணைத்து முத்தமழை பொழிந்தவள் thanks D என்றாள். கண்ணீர் மல்க தாமரையை பார்த்து கூறினாள், தேங்க்ஸா? எதுக்குக்கா? என்னுடைய வாழ்க்கையை பத்திரப்படுத்தி கொடுத்திருக்க, அதுக்குதான். நீ கண்ணனையும் என்னையும் பாத்துக்கிறதுக்காக சஞ்சயை கட்டிக்கிட்ட. இல்லனா சஞ்சய் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருப்பாரு. இன்னைக்கு நானும் குழந்தையும் அனாதையாதான் நின்னு இருக்கணும். எனக்கா இப்படி பேசுற? அப்பா மட்டும்தான் இறந்து போயிட்டாரு. நானும் அம்மாவும் இப்பவும் உயிரோட தானே இருக்கோம். அத்தா உன்னையும் குழந்தையையும் கைவிட்டுட்டா நீங்க எப்படி அனாதையா நிப்பீங்க? நாங்க பாத்துக்க மாட்டோமா என்று கூறியவள் சஞ்சயை பார்த்தாள். அவன் தாமரையை எதிர்கொள்ள முடியாமல் தலை குனிந்து அமர்ந்திருக்கிறான். சரிக்கா, நீ ரெஸ்ட் எடு. நானும் அம்மாவும் அடிக்கடி வந்து உன்னை பார்த்துட்டு போறோம். அப்புறம் அக்கா, எனக்கு சட்டப்படிதான் கல்யாணம் நடந்திருக்கு. அதே சட்டப்படி எனக்கு விவாகரத்து கொடுக்க அத்தாங்கிட்ட சொல்லு. சொல்லிட்டேன்டி, வக்கீல் அண்ணா கிட்ட அவர் பேசிட்டாரு. ஆனா சட்டுன்னு விவாகரத்து கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாகும்னு அண்ணன் சொன்னாரு. ஏங்கா? தெரியலடி, வக்கீல் அண்ணா எனக்கு போன் பண்ணி உன்னால தனியா குழந்தையையும் சஞ்சயையும் பாத்துக்க முடியுமா, அந்த அளவு நீ குணமாயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆ, நான் குணமாயிட்டேன், நான் ரெண்டு பேரையும் நல்லாவே பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, அப்படியே இருக்கட்டும். ஆனாலும் இந்த விவாகரத்து தேவையா? சட்டப்படிதானே தாமரைக்கும் சஞ்சய்க்கும் கல்யாணம் நடந்திருக்கு. விவாகரத்து கொடுத்தா உன்னுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடாதா அப்படின்னு எல்லாம் கேட்டாரு. தாமரையின் சந்தேக கண்கள் அவளையும் அறியாமல் சஞ்சயை நோக்கி பாய்ந்தது. இவன் தான் ஏதோ பழிவாங்க வேண்டும் என்று இப்படி செய்கிறானோ? வீட்டிலிருந்து வெளியே செல்லும் போது அவன் விழிகளில் கோபத்தையும் எரியும் பகையையும் அவள் கண்டாள் அல்லவா? வக்கீல் ஏங்கா இப்படி பேசணும்? எல்லாம் உன்னுடைய நல்லதுக்கு தாண்டி. அவரை பொறுத்த வரைக்கும் நீயும் சஞ்சயும் இத்தனை வருஷம் கணவன் மனைவியா வாழ்ந்திருக்கீங்க. திடீர்னு நான் குணமாய் வந்ததும் என்னுடைய வாழ்க்கைக்கு நீ ஒரு போட்டியா இருப்பியோன்ற பயத்துல சஞ்சயையும் உன்னையும் கட்டாயப்படுத்தி உங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கொடுக்க சொன்னதா அவர் தப்பா நினைச்சிட்டாரு. அந்த சந்தேகத்தோட தான் என்கிட்ட பேசினாரு. நான் எல்லாத்தையும் தெளிவா அவர்கிட்ட சொல்லிட்டேன்.
என்னால கண்ணை திறந்து பார்க்கவோ பேசவோ நடமாடவோ தான் முடியலையே தவிர என்னுடைய வாழ்க்கையில என்னென்ன நடந்ததுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். என்னுடைய அப்பா வற்புறுத்தலுக்காக தான் என்னுடைய தங்கச்சி என்னுடைய புருஷனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலே தவிர அவ இப்பவும் எனக்கு தங்கச்சியா மட்டும்தான் இருக்கா, என்னுடைய கணவருக்கு மனைவியா வாழல. இப்ப எனக்கு குணமாயிடுச்சு, என்னுடைய மகனை அவ பாத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல, அதனால அவதான் விவாகரத்து கேக்குறா, அவதான் விவாகரத்துக்கு ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லி சொன்னேன். உங்ககிட்டயும் பேசணுமா? அவர் இப்ப வந்துடுவாரு, அவர்கிட்ட பேசிட்டு நீ கிளம்பு. சரிக்கா. தாமரை கூறவும் கார் ஒன்று வாசலில் வந்து நின்றது. அது வழக்கறிஞர் பத்மநாதனின் கார். வீட்டிற்குள் வந்த பத்மநாதன், என்னடா சஞ்சய், உனக்கு இப்ப சந்தோஷம் தானே என்று கேட்டான். ரொம்ப சந்தோஷம்டா என்றான் சஞ்சய். பத்மநாதன் சஞ்சயின் நண்பன் தான். இருவரும் சிறு வயதிலிருந்தே நண்பர்கள். பத்மநாதன் விழிகள் தாமரை மீது பட்டு நின்றது. தாமரை எப்படி இருக்க? நல்லா இருக்க. உம், நீ நல்லா இருக்கணும், அதனாலதான் உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்திருக்க. என்ன பேசணும் சார்? நீ என்ன அண்ணானே கூப்பிடலாம். மலர் எனக்கு எப்படியோ அதே மாதிரிதான் நீயும் எனக்கு. ரெண்டு பேருமே என்னுடைய தங்கச்சிங்க தான். அந்த உரிமையில தான் நான் உங்ககிட்ட பேச ஆசைப்படுறேன். சரிண்ணா, என்ன பேசணும்? உங்ககிட்ட தனியா பேசணுமா? தாமரை மலரை பார்த்தாள். அதோ அந்த ரூம் காலியா தான் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் பேசுங்க. அந்த அறைக்கு வந்த இருவரும் எதிர் எதிர் இருக்கைகளில் அமர்ந்தனர். பத்மநாதன் விழிகள் ஆழமாக தாமரையை பார்த்தது. என்னன்னா அப்படி பாக்குறீங்க? தாமரை, உனக்கும் சஞ்சய்க்கும் கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆச்சு? நாலு வருஷம் ஆக போகுது. இந்த நாலு வருஷத்துல ஒரு தடவை கூடவா நீங்க கணவன் மனைவியா வாழல? ஆனா நான் அவரை என்னுடைய கணவரா ஏத்துக்கல. அப்புறம் எப்படி கணவன் மனைவியா வாழ முடியும்? நீ ஏத்துக்கல சரி, ஆனா சஞ்சய், அத பத்தி இப்ப எதுக்காக பேசணும்? அக்கா குணமாயிட்டா, அவளுடைய குழந்தைய பாத்துக்க அவளால முடியும். இனி இங்க என்னுடைய தேவை எதுவும் இல்ல. நான் விவாகரத்து வாங்கிக்க ஆசைப்படுறேன். அதுதான் ஏன்னு கேக்குறேன். நீ சஞ்சயுடைய மனைவின்னு இந்த ஊர் உலகம் நம்புது. ரெண்டு பேருக்கு இடையில எந்த உறவும் இருக்கலன்னு நீங்க தான் சொல்றீங்களே தவிர அதை இந்த ஊர் உலகம் நம்பணும்ன்ற அவசியம் இல்ல. ஏன் நானே நம்ப மாட்டேன். பஞ்சும் நெருப்பும் பக்கத்து பக்கத்துல இருந்திருக்காம் பத்திக்கலையாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த பஞ்சு தண்ணிக்குள்ள இருந்தாலும் பத்திக்குமா என்ன? கோபமாக தாமரை கேட்க சிரித்தவன், அது தண்ணிக்குள்ள இருந்ததுன்னு வெளியாட்கள் யாரும் நம்ப மாட்டாங்களே. யாரும் நம்பணும்ன்ற அவசியம் இல்லை. எனக்கு நான் உண்மையா இருக்கேன், அது போதும். அது எப்படிமா போதும்? அதனால யாருக்கு என்ன லாபம்? உன்னுடைய இந்த அழகும் இளமையும் யாருக்கும் உதவாம தானே போகுது. அதை விட சஞ்சய்க்காவது உதவட்டுமே. ஓ, இத்தனை நேரம் ஏதோ அண்ணன்ற முறையில பேசுறீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் புரியுது, நீங்க அத்தானுக்கு மாமாவா நின்னு பேசுறீங்கன்னு. ரொம்ப கொச்சப்படுத்தாத. சஞ்சய் என்னுடைய ஃப்ரெண்டு, அவன் ரொம்ப நல்லவன். அவன் உன்னுடைய அக்காவை காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவளை இப்பவும் உயிரா நேசிக்கிறான். அதுக்கிடையில தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுடைய வாழ்க்கைக்குள்ள நீயும் நுழைஞ்சிட்ட.
உன்னையும் அவன் மனைவியாதான் பாக்குறான். உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறான். அதுக்காக மலரை கைவிட அவன் தயாரா இல்ல. அவளும் வேணும் நீயும் வேணும்னு அவன் ஆசைப்படுறான். உம் இப்ப புரியுது. அத்தான் சொல்லிதான் நீங்க இதெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. ஆமா, ஆனா சாரி, எனக்கு அத்தானோட வாழ விருப்பம் இல்ல. இத நீங்க அத்தான் கிட்ட சொல்லிடுங்க. அக்கா இருக்காளேன்னு பாக்குறேன். இல்லைன்னா நானே நேரடியா இப்பவே போய் சொல்லியிருப்பேன். தப்பு பண்ற தாமரை, நீ சஞ்சய பகச்சுக்கிட்டு வாழ்ந்துட முடியாது. இத்தனை நாளும் இன்னைக்கு இல்ல நாளைக்கு நீ மனசு மாறி அவன் கூட போய் சேர்ந்துடுவேன்னு அவன் நினைச்சிட்டு இருந்தான். அப்படி நீ சேராட்டி கூட உன்னை அவனுடைய வழிக்கு கொண்டு வந்துடலான்னு அவன் நம்பிட்டு இருந்தான். ஆனா திடீர்னு மலர் குணமாயிட்டா. அது அவனுக்கு சந்தோஷம்தான். ஆனா உன்னை விட அவன் விரும்பல. நீ ஒரு ஆண் துணை இல்லாம எப்படி வாழ முடியும் சொல்லு? விவாகரத்தான ஒரு பொண்ணுன்னு தெரிஞ்சதுமே அவன் அவன் உன்னை பார்த்து வரியான்னு கேட்பான். ஏன் அதிகம், எனக்கு கூட அப்படிதான் கேட்க தோணும். நீ இப்ப சஞ்சய் மனைவி, அதனால மட்டும்தான் நான் உன்கிட்ட ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிறேன். அவன்கிட்ட இருந்து நீ விவாகரத்து வாங்கிட்டா இந்த அண்ணன் தங்கச்சி உறவை கூட நானே தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு நைட்டுக்கு எவ்வளவு கேக்குற அப்படின்னு தான் கேட்பேன். என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா? இல்ல, நடக்க போற உண்மைய சொல்றேன். நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க. இப்ப இளமையும் கொட்டி கிடக்கு. இதை எதுக்கு தேவையில்லாம இந்த ஆத்து தண்ணியில கரைச்சு விடுற மாதிரி கரைச்சு விடணும்? சஞ்சயோட வாழ்ந்தா உனக்கும் சந்தோஷம், அவனுக்கும் சந்தோஷம். நீ கழுத்துல கட்டி இருக்கிற இந்த தாலி தான் உனக்கு வேலி. அதை நீயே கழட்டி வீசிட்டா கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து கடிச்சு கொதறிட்டு போகும். அதை விட சஞ்சய்க்கு மட்டும் மனைவியா இருந்துட்டு போறது தானே நல்லது. அதாவது கண்ட கண்ட நாயெல்லாம் கடிச்சு கொதறதை விட ஒரு நாய் கடிச்சு கொதறிட்டு போட்டுமேன்னு சொல்றீங்க. உம் அப்படியும் வச்சுக்கலாம். அப்புறம் மலர் என்ன நினைப்பான்னு யோசிக்காத. நீ சரின்னு சொன்னா இப்ப விவாகரத்து வாங்க முடியாது, சட்டப்படி அனுமதி வாங்கிதான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு. நீ குணமாயிட்டா கூட ரெண்டு பேரும் கணவன் மனைவியா நாலு வருஷம் வாழ்ந்திருக்காங்க, அவங்கள பிரிக்க முடியாதுன்னு கோர்ட்டு சொல்லுது. அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி நான் மலர் மனச மாத்திடுவேன். அதுக்காக நீ மலர் கூடவே அவ வீட்லயே இருந்து சஞ்சயோட வாழணும்ன்ற அவசியம் இல்ல. அதுக்கு நீயும் சங்கடப்படுவ, அது மலரையும் வேதனைப்படுத்தும்னு எனக்கும் தெரியும், சஞ்சய்க்கும் தெரியும். ரெண்டு பேரையும் ரெண்டு வீட்டுல வச்சு நல்லபடியா பாத்துக்க சஞ்சய் தயாரா இருக்கான். உன்னுடைய மனசுக்குள்ள மட்டும் இருக்கிற ஒருத்தனால உனக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்க அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றி. ஆனா நான் விவாகரத்து வாங்க தான் ஆசைப்படுறேன். அதை நீங்க வாங்கி கொடுக்காட்டி நான் வேற வக்கீல பார்க்க வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்ல, அக்கா கிட்டயே அத்தா மனசுல இப்படி ஒரு தப்பான எண்ணம் இருக்குன்னு சொல்லிடுவேன். அக்கா அத்தா மேல உயிரையே வச்சிருக்கா. ஏதோ தான் படுக்கையில விழுந்துட்டதால அவருடைய மனசு லேசா சஞ்சலப்பட்டு போச்சுன்னு நினைச்சுதான் அவரை மன்னிச்சு அவ ஏத்துக்கிட்டா.
இல்ல அவர் மனசுல இப்பவும் தப்பான எண்ணம் இருக்குன்னு தெரிஞ்சா அவ யோசிக்கவே மாட்டா, அத்தான டிவோர்ஸ் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அத்தா என்னவோ கை நிறைய சம்பாதிக்கதான் செய்யறாரு. அதனாலதான் எங்க அப்பா அக்காவுடைய காதல் விஷயம் தெரிஞ்சதும் எந்த எதிர்ப்பும் சொல்லாம கல்யாணத்தை நடத்தி வச்சாரு. ஆனா அக்காவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டதால மட்டும்தான் அத்தான் தன்னுடைய ரெண்டு தங்கச்சிகளுடைய கல்யாணத்தையும் ஜாம் ஜாம்னு நடத்தி வச்சிருக்காரு. எங்க அப்பாவை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அத்தான் தன்னுடைய ரெண்டு தங்கச்சிங்களுடைய கல்யாணத்தையும் நடத்த காசு பத்தலன்னு சொல்லி சொல்லும் போது நாங்க கொடுத்த சொத்தையும் நகையையும் நீங்க எடுத்து உங்க தங்கச்சிங்க கல்யாணத்தை நடத்துங்க, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபார்மாலிட்டி இருக்குன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு வச்சுதானே அப்பா பேசினாரு. இன்னைக்கு இல்ல நாளைக்கு தங்கமலர் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவ விவாகரத்து வாங்கிக்க ஆசைப்பட்டா இப்போ நாங்க குடுக்கற காசை ரெண்டு மடங்கா திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி முத்திர பத்திரத்துல எழுதி அத்தான் கையெழுத்து வாங்கி லாக்கர்ல வச்சிருக்காரு. அப்பா சும்மா ஒண்ணும் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணல. உங்களுக்கே தெரியும், நீங்களே அப்பா கிட்ட கேட்டீங்க இப்படி ஒரு முத்திர பத்திரம் தேவையான்னு. கண்டிப்பா தேவை. என் தங்கச்சி கல்யாணத்தையும் நான் ஜாம் ஜாம்னு நடத்தி வச்சேன். ஆனா திடீர்னு ஒரு நாள் மாப்பிள்ளை என் தங்கச்சியை கைவிடும் போது நாங்க அவளுக்கு கொடுத்த நகையும் திரும்ப வரல, கொடுத்த சொத்துக்களும் திரும்ப கிடைக்கல, எதுவுமே இல்லாம தான் நீ வந்தேன்னு தங்கச்சி புருஷன் சொல்லிட்டான். அதனால நாங்க ஏமாந்து நிக்க வேண்டியதா இருந்தது. அப்படி ஒரு ஏமாற்றம் என்னுடைய ரெண்டு மகளுங்களுடைய வாழ்க்கையிலையும் வரக்கூடாதுன்னு தான் நான் உஷாரா இருக்கேன்னு அப்பா சொன்னாரு. அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் எனக்கு என்னுடைய அப்பா மேல ஒரு மதிப்பு இருக்கு. மத்தபடி அவர் ஒரு சர்வாதிகாரி. அவர் சொல்றதுதான் நடக்கணும், அவர் சொல்றதுதான் சரி, அது மட்டும்தான் சரின்னு நினைக்கிற ஒரு சர்வாதிகாரி. ஒரு இக்கட்டான சூழல்ல சஞ்சய் நீ கல்யாணம் பண்ணிக்கத்தான் வேணும்னு அப்பா சொல்லும் போது அவரை எதிர்த்து பேச என்னால முடியல. ஆனாலும் அத்தாங்கிட்ட பேச வேண்டியதை பேசிட்டு தான் அவருக்கு கழுத்தை நீட்டினேன். இப்ப அவர் மாத்தி பேசினா என்னால எதுவும் பண்ண முடியாது. உங்களால முடிஞ்சா எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுங்க, இல்லையா நான் வேற வக்கீல பாக்குறேன். இதுக்கு மேல உங்ககிட்ட பேச எனக்கு எதுவும் இல்ல. என்ன பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க. உங்க முடிவும் அத்தா முடிவும் எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே தான். அக்கா கிட்ட உண்மையை சொல்லணுமா வேண்டாமான்னு அதுக்கப்புறமா நான் யோசிக்கிறேன். நீங்களும் அத்தானும் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க என்று கூறியவள் எழுந்து அறையிலிருந்து வெளியே வந்து விட்டாள். பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.